எதுக்கு இறைவன் வந்து அடையணும் தேடணுன்ற அந்த நோக்கமும் தெரிஞ்சுக்கல.
ம். ம்.
ஏன்னா இப்போ வாழற வாழ்க்கையில எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இறைவன் ஒரு மனிதனுக்கு தெய்வம்ன்ற ஒரு துணை எதுக்கு வேணும் அப்படின்ற ஒரு கேள்விக்கு நீங்க சொல்லி, அதாவது எல்லாமே நம்மளால பண்ணிக்க முடியுது இல்லையா,
ம். ம்.
அப்ப எதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லுங்க. அதை சொன்னீங்கன்னா நம்ம அந்த அடுத்த இடத்துக்கு சிவபெருமான் என்ன தேவைக்காக நமக்கு வந்து கடவுள் தேவையா இருக்கும். இன்னும் எதுவும் இதுவா எடுத்துக்காதீங்க, என்னடா அது கேள்வியே கேட்கிறேனே அப்படின்னு எதுவும் கோச்சிக்காதீங்க.
ம்.
கோச்சிக்காதீங்க.
ஓகே.
அது கான்வர்சேஷன்ல சில விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கலாம். அதில் வேற ஒண்ணும் இல்லை.
எனக்கு
எனக்கும்
ஈரறிவே எனக்கு இதுன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியல.
ம் ஆ சொல்லுங்க சொல்லுங்க. அதை ஐடென்டிஃபை பண்ண முடியல இல்லைங்களா?
ஆமா.
அப்போ வந்து அப்போ அந்த ஆறு அறிவை வந்து நம்ம தெரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம வந்து மனிதனா பிறந்ததுக்கு அர்த்தமே இல்லாத போயிடும்.
ம்.
அந்த ஆறு அறிவை தெரிஞ்சுக்காம இறைவன் அடைய முடியாது.
ம்.
ஆறு அறிவு இறைவன் அறிவிக்கணும்.
ம்.
நாம ஒண்ணு தெரிஞ்சிருக்கிறோம்ல. இப்போ எல்லாத்துக்கும் கருவிக்குள்ளன் இருக்கு. இப்போ உணர்வு எது மூலியமா உணர்றோம்?
ம். தோல் மூலயமா தான் நம்ப.
பெண் மூலியமா, உடம்புன்னு சொல்லலாம் இல்லையா?
ஆமா. ம்.
சுவை உணர்வு
அது நாக்கு.
நாவு இருக்குது,
ஆமா.
அதுக்கு ஒரு பொருள் இருக்கு. வாசனை உணர்வு
ம். அது நம்மளுடைய மூக்கு துவாரம், மூக்கு,
சப்தம் உணர்வு கேட்கறது,
காது,
அதுக்கு ஒரு பொருள் இருக்கு, கருவி இருக்கு. பார்வைக்கு
கண்ணு,
கண் இருக்குது. ஆறாவது அறிவுக்கு பொருள் எது?
நம்மளுடைய உள் தலையில உள்ள அந்த மூளையினுடைய அமைப்பு, செயல்கள், அங்கிருந்து உயிர் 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 அதன் மூலயமா வரக்கூடிய அறிவு.
இல்ல, இந்த அஞ்சுக்கு பொருள் தேடி காட்டுறோம்ல,
ஓகே. ஆமா, அதெல்லாம் தெரியுது வெளியில.
அஞ்சுக்கு பொருள் காட்டுறோம்ல. மூளைக்கு இப்ப பார்வைக்கு வந்து செய்யறதே அங்கிருந்து தான் வருது, உயிர்ல இருந்து தான் வருது.
ஆமா.
சத்தம் கேட்கறது உயிர்ல இருந்து தான் வருது, உணர்வு தான் உயிர்ல இருந்து தான் தெரியுது.
ம். ஆமா.
இப்ப ஆறாவது அறிவுன்னு ஒரு பொருள் இருக்கு. அந்த அறிவு என்ன? சுவை அறிவுன்னு சொல்லிட்டோம். சுவை உணரக்கூடிய சுவை அறிவு, சப்தத்தை உணரக்கூடிய சப்த அறிவு, செவி அறிவு.
ஆமா.
பார்வையால் அறிஞ்சிக்க கூடியது பார்வை அறிவு இல்லையா? இது எல்லாத்துக்கும் கருவின்னு ஒரு பொருள் இருக்குல்ல.
ஆமா. ம்.
அப்ப ஆறாவது அறிவுக்கு எங்க?
அது பார்க்க முடியல நம்மளால.
நமக்கு தெரியல, தெரியாது.
ஆமா.
இது ஒரு மெய்குருபிரான தேடி அடைஞ்சாதான் அவங்க மூலியமா நம்மளால அறிஞ்சிக்க முடியும். மெய்குருபிரான், பொய் குருபிரான் இல்ல. வேஷம் போடுறவங்க நிறைய பேர்,
ம். ம்.
வேஷம் போடுறவங்க நிறைய பேர்.
ம். ஆமா.
குருன்ற லட்சணமே தெரியாது. அப்ப குருபிரான் தான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த இடத்துக்கு அப்புறம் போவோம். அப்ப அந்த தெய்வ துணை சிவபெருமான் நமக்கு எதுக்கு வேணும்?
ம். ம்.
அதை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க. உங்களுக்கு தெரியலனாலும் பரவாயில்ல, எதுவோ எது தெரிஞ்சதோ சொல்லுங்க, அதை நம்ம இங்க பேசலாம். பேசிட்டு அப்புறம் முக்கியமான விஷயம் என்ன, ஒரு இடம் வந்தாங்கன்னா நிச்சயமா சிவபெருமான் இருக்கக்கூடிய ஒரு எல்லை.
ஆ. ஆ.
நான் வந்து அங்க பைத்தியமா இருந்த இடம் சென்னையில இருக்கும்போது
ஆ.
டெய்லி வந்து தியானம் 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 தியானம், நமச்சிவாய ஜபம் வந்து உட்காந்து காலையில 4 மணிக்கெல்லாம் போய் தண்ணி ஊத்திட்டு ஒரு கோயில்ல காடு மாதிரி இருக்கு, அங்க உட்காந்துட்டு ஜெபிக்க ஆரம்பிப்போம்.
ஆ.
விடிய விடிய 6:30 7 மணி வரைக்கும் ஆகும். கண்ணுல தண்ணி ஊத்திக்கிட்டு தான் ஜெபிச்சோம், காணணும் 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 காணணும்ட்டு.
ஆ.
அதோட விளைவு, அதோட முடிவு வந்து இங்க கொண்டு வந்து விட்டுருக்கு தேடல்.
ஆ. ஆஹஹ. ஆ.
ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் கான்பிடென்ட்னா கான்பிடென்ட் நிச்சயமா நம்ம வந்து தரிசனம் பண்ண முடியும் அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கோம்.
ஓஹோஹோ! ஆ.
சிவபெருமான் இங்கதான் இருக்கிறாங்க அப்படின்றது தீர்மானமா வந்து கன்ஃபார்மா ஒரு துளி கூட டவுட் இல்லாம சொல்ல முடியும்.
ஆ. ஆ.
அதாவது எப்படின்னா வேத சாட்சியா,
ஆ.
கற்பனையில இல்ல. அப்புறம் செயல்லையும் அடையாளத்துல பார்க்கலாம். செயல் அடையாளத்தை,
ம். ம்.
செயல் ஒரு செயல் பிரம்மாண்டமான செயல் இந்த எல்லையில நடந்துட்டு இருக்கு,
ம்.
அந்த செயல் அடையாளத்தை பார்க்கலாம்.
ஆ.
அப்படி ஒரு இது இருக்கு. சரி, அப்போ இங்க வர வேண்டிய நோக்கம் என்ன அப்படின்னா, அதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அப்போ அந்த தெய்வ துணை ஒரு மனிதனுக்கு வேணும்னா எதுக்கு வேணும் அப்படின்றத கொஞ்சம் சொன்னீங்கன்னா, அது நீங்க சொன்னீங்கன்னா அடுத்தது அப்படியே போயிடலாம் டக்குன்னு.
ஆ. ஆ. ம். இல்ல, தெய்வ துணை எதுக்கு வேணும்னாக்கா, நமக்கு முன்னாடி என்ன நடக்க போகுதுன்னே தெரியாது. அதனால ஒரு பயம், அச்ச உணர்வு.
அதான் அந்த பயம் எது, எதனால, எந்த பயம்?
பயம் எதனாலனாக்கா, இல்ல நான் அது எதிர்காலத்துல எப்படி என்ன மாதிரிலாம் நடக்குமோ? ஏன்னா இப்ப இயற்கையிலேயே கூட பார்த்தீங்கன்னாக்கா, திடீர்னு மழை பெஞ்சு ஒரு வெள்ளம் அடிச்சுட்டு போகக்கூடிய ஒரு நிலைமை வருது. இல்ல திடீர்னு ஒரு மின்னல் வந்து தாக்குது.
ஆ ஆ
அதன் மூலியமா ஒரு பயம் என்ன உயிர்
அதுதான் அந்த அந்த முக்கியமான இடத்துக்கு தான் வரீங்க நீங்க, ரொம்ப முக்கியமான இடம் வரீங்க.
அந்த மாதிரியான ஒரு நிலையில வந்து
இல்ல, அப்ப அப்படி நடந்தா அங்க நடக்க போறது என்ன? அதாவது மின்னல் வந்து தாக்கிச்சுன்னா நம்ம என்ன ஆகும்? மழை வெள்ளம் வந்து மாட்டிக்கிட்டோம்னா அங்க என்ன ஆகும்?
நம்ம உடல்ல இருந்து அந்த உயிரானது பிரிஞ்சு போச்சுன்னா நம்ம வந்து செத்து போன மாதிரி.
அவ்வளவுதாங்க. சாவுன்ற ஒரு இடம் இருக்குது பாத்தீங்க இல்லையா? சாவு, மரணம், அது மனிதனால தடுக்கவே முடியாது.
ஆமா. ஆ.
நம்மளால எல்லா வேலையும் செஞ்சுக்க முடியும்.
ம். ஆமா.
நமக்கு வரக்கூடிய மரணத்தை வந்து ஒரு மனிதனால
ம்.
தடுக்கவே முடியாது.
சத்து. ம்.
அந்த பேராபத்துல இருந்து தடுக்க ஒரு மனிதனால முடியவே முடியாது. அது வந்தே தீரும்.
ம். ம்.
அப்படியான ஆபத்து எல்லையில உதவுறதுக்கு ஒரு தெய்வ துணை கட்டாயமாக வேணும்.
ம்.
அந்த எல்லையில தாண்டினாதான் இறைவன் கிட்ட போய் அடுத்து இறைவனுடைய அவங்களோட திருப்பாதத்துல போய் அடைய முடியும்.
ம்.
அந்த இடம் சாவுன்னு ஒண்ணு தொட்டுடுச்சுன்னா, செத்து போயிட்டோம் அப்படின்னா அதுக்கு அடையாளம் தான் அங்க நடக்குது.
ம். ம்.
எங்க நடக்குதுன்னா, ஒரு சாவு பார்த்துரு, சாவு எத்தனை சாவுக்கு போயிருப்பீங்க?
ஒரு ரிலேஷன் சாவுக்கு தான் போயிருப்பேன். இல்ல ரோட்ல போறப்ப பார்த்துருப்பேன்.
பார்த்துருப்போம் இல்லையா? அங்க நடக்கிற சம்பவங்களை கவனிச்சு பாத்தீங்கன்னா, முதல்ல செத்தவன் மூஞ்சி வந்து அகோரப்பட்டு போயிடும்.
ஆமா. ஆமா.
முதல்ல இருந்த முகம் அங்க இருக்காது, அந்த முகம் மாறிடும், கருத்து போய் பார்க்க அகோரமா பேய் கோலம், பேய் முகம் போல தெரிஞ்சிடும்.
இருக்காது. ஆமா. ஆமா.
கண்ணெல்லாம் கலங்கி போய் வாயெல்லாம் பொளந்துக்கிட்டு கண்ணுலயும் மூக்குலயும் வாயிலையும் வந்து பிரச்சனை வெளியாக ஆரம்பிச்சிடும்,
ஆ. ஆ.
ஒரு விஷம் வெளியே வர ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் வாயில வெத்தலையை வச்சு இது போட்டு அடைச்சிருவாங்க.
ம்.
கண்ணெல்லாம் மூடுறது, எல்லாத்தையும் மூடிடுவாங்க, மூக்குல எல்லாம் பஞ்சு வச்சிருவாங்க, அடைச்சிருவாங்க.
ஆ.
வெளியில வரக்கூடாது, அந்த விஷம் வந்து வெளியில வரக்கூடாது, வந்தா அது எல்லாரையும் பாதிக்கும்.
ஓகே.
இப்போ அவ்வளவு கோரம்.
ம்.
ஒரு நாள் செத்து போயிட்டான்னா கட்டின பொண்டாட்டியா இருந்தா கூட, கட்டின பொண்டாட்டியா இருந்தா கூட, இங்க நைட்டு வந்து நீ கூட இருமா, நாங்க நாளைக்கு காலையில வரோம்னு சொன்னா தனியா உட்காருவாளா?
ம். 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 முடியாது. உட்கார மாட்டாங்க. பயம்தான்.
பயம் வந்துடும்ல.
ஆமா.
ஒரே கட்டில கட்டி பிடிச்சி பிறந்திருந்த மனைவி தான்.
ஆ.
ஆனா தனியா உட்கார சொன்னா பயம் தானா வந்துருது. அந்த பயம் யாரும் சொல்லி கொடுத்து வந்ததா?
ஆ.
தானா தானே வந்தது.
தானதான் வருது. ஆமா.
அப்போ அந்த உணர்வு என்ன சொல்லுதுன்னா, பேய் ஆயிட்டாங்க அப்படின்ற உணர்வு தான் அந்த பயத்தை காட்டுது.
ஆ.
அப்படி பேயான ஒரு பொருள் வந்து இறைவன் கிட்ட போகுமா?
தெர்ல அது. ஓ.
பேயானது எப்படி போகும்?
ஆ.
பேய் போக முடியாது.
ஆ. அது தெர்ல அது. ஆ.
பிசாசானது பேயானது வந்து இறைவன் கிட்ட திருச்சன்னதிக்கு போக முடியாது. அது வந்து அகோர ரூபம் எடுத்துக்கிச்சு, மாற்றமாயிடுச்சு.
ஓகே. ஆ. ஆ.
அவங்க கிட்ட நெருங்கவே முடியாது, அந்த இடத்துக்கு போகவே முடியாது பிசாசால.
ஆ.
அப்ப அதுக்கு அங்க ஒரு அடையாளம் அவமானம்லாம் நடக்குது. அங்க செத்து போனவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல வந்து பல்லு கெட்டிடும், கை கால் எல்லாம் வீங்கி போயிடும், முகம் பாடி ஃபுல்லா வீங்கிடும், உடம்பு சில்லுன்னு ஆயிடும்.
ம்.
ஒரு மடங்கு இருந்தவன் 4 மடங்கா வெயிட் கூடிடும்.
ஆமா.
அப்புறம் கடைசியில வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரம் தூக்கு தூக்கு, ஒரே நாத்தம் வந்து கிளம்பிடும், சீக்கிரமா போயிட்டு வரதுக்குள்ள தூக்கணும். அப்புறம் தூக்கிட்டு பணத்தை தூக்கி போது பொரிய ஏற எல்லை தெல எல்லை வந்து தெளி பொரிய ஏற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சடங்கெல்லாம் நடக்குது.
ஆமா. ஏன் செத்தாக்கா உடனே அது கொஞ்ச நேரத்துல வெயிட் அதிகமாகுது? எதனால?
இல்ல
அதே 50 கேஜி தான் இருக்காருன்னு இல்ல 60 கேஜி இருக்காருனாக்கா அப்புறம் ஏன் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது?
ஆமா, அதெல்லாம் அதுதான் நீங்க இங்க வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
ஆ.
அது இதெல்லாம் வந்து என்னன்னா, இப்ப அந்த கேள்வி நான் தான் கேட்கணும் அது உங்ககிட்ட. இப்ப நீங்க கேட்டீங்க, சிந்திக்க வேண்டிய இடம் இல்ல.
ஆ.
நார்மலா இருக்கும்போது, உயிரோட இருக்கும்போது 50 கிலோ இருக்கிற ஒருத்தன் அது 3 மடங்கு ஆயிடுது.
ஆ.
ஏன் எப்படி அது ஆகும்? காரணம் என்ன?
ஆ.
வெயிட் கூடுது, வீங்கி போயிடுது. நீங்க பாத்தீங்கன்னா வீக்கமாவே இருக்கும்.
அவ்வளோ சாப்பாடு சாப்பிட்டும் நம்ம வந்து ஏற மாட்டோம். இல்ல வெயிட் இன்னும் அதிகமாயிட்டா போகணும்.
அந்த இடத்துல வீக்கமே வீங்கியே போயிடும்.
ஆ. ஆ.
ஒரே ஒரு இன்ட்டு மட்டும் கொடுக்குறேன், நீங்க சிந்திச்சு பாருங்க. இப்போ நார்மலா இருக்கும்போது கை கால் எப்பவும் வீங்குமா?
இல்ல.
சரி, கீழே வந்து கை அடிபட்டுச்சு, கை உடஞ்சிருச்சு, வீங்குமா?
ஆமா, அப்ப வீக்கம் வரும்.
வீங்கிடும். கட்டையால அடிச்சா வீங்குமா?
கட்டாயில அடிச்சாதான் வீங்கும். ஆமா.
வீங்கிடும். ஏன் வீங்குது கட்டையால அடிச்சோடனே அந்த இடத்துல?
ஏன்னா அந்த இடத்த செல்லெல்லாம் வந்து பாதிப்படையுது.
ரைட். செல்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகுது.
ஒரு அதிர்வு வந்து தாக்கத்தினால அங்க உள்ள கட்டமைப்பு பழுதடையுது.
செல்ஸ் என்ன ஆகுது? செல்ஸ் வந்து டேமேஜ் ஆகுது இல்லையா? டேமேஜ் ஆகுது. டேமேஜ் ஆன உடனே அந்த இடத்துல வீக்கம் ஏற்பட்டுடுது. டேமேஜ் ஆகுறதுக்கே வீக்கம் ஆகுது அப்படின்னா ஒரு செல் அழுகிற இடம் மரணம், அழுகி போற இடம்.
அப்படின்னா அது கம்மியா தானே ஆகணும்.
ஆஹா, அடிபட்டா தானே வீக்கம் உண்டாகும். அழுகி போறது, அதுக்கப்புறம் கம்மியா போகுது. அது முதல்ல வீக்கம் உண்டாகி அது என்ன போகுது? அழுகி போகுது.
ஓகே.
அடிப்பட்ட இப்போ ஒரு இடத்துல காயம் ஏற்பட்டுடுச்சு, வீக்கம் வருது, அதை கவனிக்காம விட்டா அடுத்து என்ன ஆகும்? செப்டிக் ஆகுமா?
ஆமா.
அப்ப அந்த இடத்துல அழுக ஆரம்பிக்கும், அதை தானே தீட்டி போட்டுப்போம்.
ஆமா.
இல்லையா? அடுத்த கண்டிஷன் வந்து அதை கவனிக்காம விட்டா தண்ணி போட்டு அழுகவே ஆரம்பிக்கும், கெட்டு போவோம். அந்த இடத்துல சீழும் ரத்தமா வச்சு அந்த இடத்துல மசில்ஸே கட் பண்ணி எடுக்கிற மாதிரி ஆயிடும்.
ஓகே. கரெக்ட் தான்
இல்லையா? அப்போ வந்து அங்க ஃபர்ஸ்ட் வந்து வீங்குது, முதல்ல வீக்கம் உண்டாகுது. அதை கூட்டு தூக்கி போய் மண்ணில் வைக்கும் போது அடுத்தது என்ன ஆகும்? அது பஸ்ட் ஆக ஆரம்பிக்கும். அவ்வளவுதான், அது உருகி ஊத்த ஆரம்பிக்கும். அது எல்லாமே பஸ்பமாகும் அடுத்தது இல்லையா?
ஆமா.
அப்போ ஒரு அடிப்பட்டதுனால வீங்குது, அங்க உடம்பு ஃபுல்லா வீங்குது. அப்ப இங்க எப்படி வீங்குச்சு? இங்க அடிபட்டாதான் வீங்க, சும்மா வீங்காது.
ஆமா.
உள்ளங்கால்ல இருந்து உச்சந்தால வரைக்கும் வீங்கி போச்சு. அப்ப அங்க என்ன நடந்திருக்கும் உயிர் போறவங்களுக்கு?
ஃபுல்லா அடிபட்டு போகுது எல்லா செல்களும்.
அடி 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 வந்து விழுது. உயிரை பிச்சு எடுக்கிற நேரத்துல சும்மா எடுக்க முடியாது. இந்த தேகத்துல துன்பம் அதிகமா கொடுக்கும் போதுதான் ஜீவனானது உடலை விட்டு பிரியும். அப்ப அங்க துன்பம் ஏற்படுது. அந்த துன்பம் தான் சாவு, மரணம். அதுக்கு பேர் தான் மரணம். மரணம்ன்ற பேரு அதுதான். அங்க ரணம், ரணப்பட்டு போகுது உடம்பெல்லாம். சும்மா ரணப்படுமா? அடிச்சு காயம் ஏற்பட்டு தானே ரணப்படும். அப்ப பயங்கரமான மாபெரிய ரணம்ன்றதான் மரணம். அப்போ யாரோ வந்து அங்க அடிக்கிறாங்க, அடிச்சுதான் உயிரை எடுக்கிறாங்க. அப்போ அது அவங்களுக்கு தான் தெரியுது, சுத்தி இருக்கிறவங்களுக்கு தெரியாது.
ஓகே.
அதனாலதான் யாரும் நிக்கிறாங்க நிக்கிறாங்க நிக்கிறாங்க, உருவம் பெருசா நிக்குது, என்ன கூப்பிடுது அப்படின்னு சாவறவங்க எத்தனையோ பேர் சொல்லிட்டு செத்து இருக்கிறத பாத்துருக்கேன். இது நடந்த பூமியில நடக்கிறது தான் இது.
உண்மைதானே?
ஆமா.
இல்லையா? அப்போ அந்த ஆபத்துல இருந்து நம்மளால தப்பிக்க முடியுமா? நமக்கு வந்து அடுத்தது நம்ம இருக்கிற இடத்துல எந்த கோவில் போனாலும் சரி, எவ்வளவு தீர்த்தம் பண்ணாலும், காசி யாத்திரை போனாலும் சரி, தீர்த்தம் எத்தனையோ தீர்த்தம் ஆடினாலும் சரி, பாத யாத்திரை போனாலும் சரி, எத்தனையோ சிவாலயங்கள் சுத்தினாலும் சரி, கடைசியில மரணம் வந்து சம்பவிக்குது.
ம். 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 ஆமா.
இல்லையா? ஆனா மரணமிலா பெருவாழ்வுன்னு ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
இதே தாய் கருவறையில வந்தவங்க தான், நம்மளை போல வந்தவங்க தான் என்ன பண்றாங்கன்னா ஜீவ சமாதி ஆயிடாங்கன்னு நமக்கு எல்லாருக்கும் அவங்கதான் சித்தர்கள் அப்படின்னு நம்ம நம்புறோம்.
ம். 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 ம்.
அம்மா அப்பா வயித்துல வந்தவங்க தான், மனித தேகத்துல வந்தவங்க தான், வானத்துல இருந்து குதிக்கல.
ஆமா.
வந்தவங்க அப்போ அவங்க செத்தாங்களா? இந்த மரணம் அவங்கள வந்து தாக்கிச்சா?
இல்ல.
ஏமா வந்து அவங்களுக்கு கை போட்டானா?
இல்ல.
இல்ல. ஆனா இவங்களுக்கு கை போட்டது யாருன்னா ஏம.
ம். ம்.
இப்போ உலகத்துல உள்ள அத்தனை பேருக்கும் யார் வரான்னா ஏமன் கை போடுறான். அதுக்கு அடையாளம் தான் கடைசியில அடிச்ச அடியினால மூஞ்சி அது அந்த ஜீவன் வந்து என்னவாயி போச்சு, பிசாசா பேய் ஆகி போச்சு,
ம்.
பேய் கோலம் எடுத்துருச்சு.
ம்.
அப்ப அடுத்தது எங்க அப்படின்னா கருட புராணத்துல கொண்டு போறாங்க. ஜீவன் அந்த ஜீவனை கட்டி பிடிச்சி பாச முசலன்ற ஆயத்தால அதை கொண்டு போய் அடிச்சு பிச்சு எடுத்து நேரா யமபுரிக்கு கொண்டு போறாங்கன்னு கருட புராணத்துல கொண்டு வராங்க.
ம்.
அங்க கொண்டு போய் யம தர்மம் கிட்ட நிறுத்திட்டு உங்க உத்தரவுக்கு கொண்டு வந்துட்டோம், இனி தங்களுடைய உத்தரவு இந்த ஜீவனை கொண்டு போய் பூமியில விட்டு இன்னில இருந்து 12ஆம் நாள் திரும்ப அழைத்து வருக அப்படின்னு யம தர்மன் வந்து ஆர்டர் போடுறாரு.
ஓஹோஹோ! ம்.